மக்களோடு மக்களாக உண்மைகளை தேடி.
வணக்கம். நடந்தது நடக்க போகுது உங்களுக்காண்டி டென்சிசன். கடும் மழை காரணமாக பாதிக்கப்பட்ட தமிழக மக்களுக்கு நாங்கள் நிச்சயமா உதவி செய்யணும். கடந்த சில வாரங்களுக்குள்ள பெஞ்ச கனமழை வந்து சென்னை மாநகரம் மற்றும் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை முற்றிலுமா முடக்கிற அளவுக்கு அழிவினை ஏற்படுத்தி இருக்கு. முறையற்ற விதத்தில் கட்டிடப்பட்ட கட்டிடங்களும் இலக்கில் வடிகால் அமைப்பில் இருக்கிற குறைபாடுகளும் மற்றும் இந்த நீராதாரங்களை குளங்கள் ஏரிகள் போன்ற நீராதாரங்களை அழிச்சு இவ அதுக்கு மேல கட்டிடங்களை கட்டினதுதான் இந்த அழிவுக்கு அடிப்படை காரணமா இருக்குது. நகரமயமாதல் என்ற பெயர்ல வந்து நீர் ஆதாரங்களை அழிச்சு அதுக்கு மேல கட்டிடங்களை கட்டினவையும் இந்த இந்த அழிவுல இருந்து மக்களை காக்கிறதுக்குரிய அரச செயற்திறன் இன்மையும் தான் இந்த அழிவுல இருந்து மக்களை காக்க இல்லாததுக்குரிய காரணமா இருக்குது. இந்த அழிவின் போது இளைஞர்கள் வந்து தாமா முன் வந்து மக்களுக்கு சேவையாற்றுறதை நாங்க காணக்கூடியதா இருக்கு. இப்ப நாங்க எதிர்காலத்துல இந்த இளைஞர்கள் எல்லாரும் என்ன செய்யணும்னு சொன்னா, இப்ப இருக்கிற முறைகேடான அரசுகளை கவுக்கிறதுக்காண்டி சகல இடங்கள்லயும் வந்து மக்கள் மயப்படுத்தப்பட்ட போராட்டங்களை செஞ்சு இனி வர்ற காலத்துல ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு அரசை கட்டி எழுப்புறதுக்கு முன் வர வேண்டும்ன்றது எங்க கோரிக்கையா இருக்குது. இந்த எதிர்காலத்துல நாங்க கட்டடங்களை கட்டைக்க வந்து இந்த நீர் வடிஞ்சு போகக்கூடிய வடிகால் அமைப்பு முறைகளை சரியான முறையில அமைச்சு அதுக்கேற்ற முறையில கட்டிடங்கள் அமைக்கிறது தான் இந்த இப்படியான அழிவுகள் அழிவுகள் வராம நாங்க எங்களுக்கு ஆகக்கூடிய வழியா இருக்கு. எதிர்காலத்துல இது போன்ற அழிவுகள் ஏற்படாம இருக்க இயற்கை இயற்கையை நாங்க புரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதோட இப்ப இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய சகல உதவிகளையும் கிடைக்கக்கூடிய மாதிரி நாங்க தொண்டு செஞ்சு கொண்டு அதே நேரத்துல அரசுகிட்ட இருந்து நிவாரணம் கிடைக்க கிடைக்கணும் என்றக்குரிய போராட்டங்களையும் நாங்கள் ஈடுபடணும். இந்த இயற்கை அழிவின் போது இறந்த மக்களை நினைவுல கொண்டும் இந்த அழிவுல இருந்து தம்மை காக்கிற போராடி கொள்ற மக்களை கருத்துல கொண்டும் நாங்க காழ்ப்புணர்வுகளை எல்லாம் மறந்து வேற்றுமைகளை மறந்து எல்லாரும் இணைஞ்சு அவர்களுக்கு உதவி செய்யறதோட இனி இனி வர்ற காலத்துல ஒரு மக்கள் அரசு அமைஞ்சு மக்களுக்காண்டிய ஒரு புதிய ஒரு அரசு அமைய எல்லாரும் சேர்ந்து போராடணும் என்று வேண்டி நிற்கிறோம். நிறுவனமயப்படுத்தப்பட்ட அரசுண்டா எப்படி இருக்குன்னு பாவம். நிறுவனமயப்படுத்தப்பட்ட அரசு தான் இன்றைக்கு உலகத்துல எல்லா எல்லா நாட்டிலையும் இயங்கி கொண்டிருக்கு. இப்ப இந்த அரசுகளின் நோக்கங்களுக்கு மக்கள் எல்லாரும் பலியாகி கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு போலியான பெயர்களில் வந்து சகல நாடுகள்லேயும் பல நிறுவனங்கள் இயங்கி கொண்டிருக்குது. இன்னைக்கு அரசுகளுக்கு பின்னால பல நிறுவனங்கள் மற்றும் பல தொண்டு நிறுவனங்கள், அதாவது என்ஜிஓக்கள் இருந்து அரசுகளை இயக்க அரசு வந்து சும்மா வெறும் கண்துடைப்புக்காண்டி மக்களுக்கு சேவையாற்றுன்றது சேவையாற்றுற மாதிரி நடிச்சு கொண்டிருக்கிறதுன்றது தான் அப்பட்டமான உண்மை. இதை பற்றி ஒரு ஆழமான புரிதல் ஏற்படுறதுக்காண்டி நாங்கள் இலங்கை நாட்டில் இது எப்படி இயங்குறன்றதை பற்றி பார்ப்போம். இலங்கை அரசு மக்கள்கிட்ட இருந்து வர்ற வரிப்பணத்துல சில சில நிவாரணங்கள் மற்றும் கல்வி இன்னும் சில பொது சேவைகளை மட்டும்தான் வாங்கி கொண்டு இருக்குது. இந்த அரச ஆட்சி கட்டில ஏற்ற நிறுவனங்கள் ஒரு பக்கத்தால கொள்ளையடிச்சு கொண்டிருக்க, தொண்டு நிறுவனங்கள் இந்த கொள்ளைகளை மக்களிலிருந்து மறைக்கும் முகமாக வந்து இயங்கி கொண்டிருக்கு. இதுக்கு சான்றா வந்து கரலியத்தில் இயங்குற ஹேலிஸ் ஒரு நிறுவனம் எவ்வளவு வருமானத்தை பெறுது, அதை எப்படி கொள்ளையடிக்குது என்றதை பற்றி பார்ப்போம். கரலியத்தையில இயங்குற தும்புல இருந்து பசலை தயாரிக்கிற இந்த தொழிற்சாலையால மட்டும் கிடைக்கிற வருமானத்தை கொண்டு இலங்கை முழுவதுமே அபிவிருத்தி செய்யக்கூடிய பணம் வந்து கிடைக்குது. பிரித்தானிய காலனித்துவ காலத்துல கட்டியமைக்கப்பட்ட இந்த நிறுவனம் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக இயங்கி வருவதோட இந்த நிறுவனத்தை பற்றிய எந்த ஒரு குறிப்பும் மக்களுக்கு கிடைக்காத வகையில அரசு இயந்திரமும் இந்த நிறுவனத்தில இருந்து நிதியை பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிற தொண்டு நிறுவனங்களும் இயங்கிக் கொண்டு இருக்குது. இந்த நிறுவனத்தால கிடைக்கப்படுற வருவாய் முழுவதையும் இலங்கை முதல் தர பணக்காரராக இருக்கும் தம்மிக பெரேராவின் நிறுவனமான ஹேலிஸ் நிறுவனமே இவ்வளவு காலமும் கொள்ளையிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அப்ப இலங்கை முழுவதையும் அபிவிருத்தி செய்யக்கூடிய வருவாய் பெறுற இந்த தொழிலை வந்து அரசு தான் செஞ்சு இந்த இலங்கையை அபிவிருத்தி செய்யாம இலங்கையை அபிவிருத்தி செய்யாம மக்களுக்கு உதவி செய்யாம இதை ஒரு தனியார்கிட்ட கையளிச்சுட்டு வெறுமனே பார்த்து கொண்டிருப்பது. மேற்குறிப்பிடப்பட்ட ஹேலிஸ் நிறுவனம் மாத்திரமே பல்வேறுபட்ட வளங்களை கொள்ளையடிச்சு கொண்டு வர்றதோட ஆயிரக்கணக்கான மக்களை தங்களோட நிறுவனத்துக்கு கீழே கூலியாட்களாக்கி அவைந்த உழைப்பையும் சுரண்டி கொள்ளை லாபம், அதாவது பில்லியன் கணக்கான பணம் பணம் வந்து சூறையாடப்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப இந்த ஹேலிஸ் நிறுவனம் போல M T D workers, M T L workers, cement Lanka நிறுவனம், ரிலையன்ஸ் நிறுவனம், அதானி குழுவினர் நிறுவனம், இப்ப இந்திய அரசோட ஒப்பந்தத்தை கைச்சாத்துட்டு இந்திய முதலீட்டை கொண்டு வரேன்னு சொல்லி இந்திய அரசுக்கு பின்னால் இருக்கிற தனியார் நிறுவனங்கள், அதானி குழுமத்தின் நிறுவனம், அம்பானி குழுமத்தின் நிறுவனம் என்று பல நிறுவனங்கள் வந்து இலங்கையில இலங்கையை சுற்றி இருக்கிற எண்ணெய் வளங்களையும் அதோட சுண்ணக்கல்ல இருந்து மருந்து தயாரிக்க பயன்படுற அதி விலக்கூடிய வாயு மோனோசைட் வாயு மோனோசைட் வாயுவை உற்பத்தி செய்யக்கூடிய சுண்ணக்கல் எல்லாம் வழக்கொள்ளையில நடத்தி இன்றைக்கு பில்லியன் கணக்கான பணத்தை வந்து சூறையாடி மக்கள் பணத்தை வந்து சூறையாடி கொண்டே இருக்கணும். ஆக இந்நிறுவனங்களே இப்ப அரசு அரசு ஆட்சி கட்டில இருக்கிற அரசு இந்த பொது ஐக்கிய முன்னணி என்று சொல்லி இருக்கிற அரசுக்கும் எங்கட தமிழ் கட்சிகளுக்கு கூட நிதிகளை வந்து கடந்த தேர்தலின் போது வழங்கியிருந்தது. ஆக இப்படிப்பட்ட நிறுவனங்களும் அரசுகளுக்கு தேர்தலின் போது தரகளை வழங்குற நிறுவனங்களும் தான் அரசுகளை பின்னிருந்து இயங்கி கொண்டிருக்கிறதுன்றதை நாங்க புரிஞ்சு கொள்வோம். இப்படிப்பட்ட நிறுவனங்கள்லாம் மக்களை பிரித்து ஆள்றதுக்காண்டி இனவாதம், மதவாதம், சாதியவாதம் என்று சொல்லி மக்களுக்குள்ள இப்படியான நச்சு விதைகளை தூவி தாங்க ஒரு பக்கத்தால கொள்ளையடிச்சு கொண்டு மக்களை முட்டி மோத விட்டு பார்த்து கொண்டிருக்கணும். இதை நாங்க புரிஞ்சு கொண்டு நாங்க எல்லாரும் ஒற்றுமையா மதவாதம், இனவாதம், சாதியவாதம் எல்லாத்தையும் மறந்து ஒரு மக்களுக்கான ஒரு அரசை கட்டியமைக்கிறது தான் எங்களுடைய எதிர்காலத்தை கட்டியமைக்கக்கூடிய வழியில நாங்க பிரயாணிக்கக்கூடியதா இருக்கும்.
அடுத்தது இந்த நிறுவனங்கள் சூழல் மிக மிக மாசடையை பொருட்படுத்தாத எப்படி வழக்குகளில் ஈடுபடுறதுன்றதை பார்ப்போம். இந்த நிறுவனங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அரசுகளை தங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி அரசு சார் நிறுவனங்கள், இப்போ இலங்கையில பார்த்தீங்கன்னா எம்டிடி போக்கஸ் என்ற நிறுவனம் வந்து மின்சார சபையோட இணைஞ்சு இலங்கை மின்சார சபைக்கு தேவையான மின் உற்பத்தியை தாங்க வழங்குறேன்னு சொல்லி இயங்கி கொண்டு வரணும். இந்த நிறுவனம் லாப நோக்கு கருதி இந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்ய தேவையான எரிபொருளை கூட ஒரு கழிவு எரிபொருளை பாவிச்சு கொண்டு அதுல இருந்து வர கழிவு இன்னும் மக்களுக்கு ஆபத்து தரக்கூடிய கழிவு என்று அறிஞ்சும் கொண்டு இந்த மின் உற்பத்தியை தொடர்ந்து கொண்டிருக்கணும். ஆக வடக்கு பகுதியில் இருக்கிற இந்த நிறுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட கழிவால வந்து இன்றைக்கு ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு வீட்டு கிணறுகளுக்கு மேல மாசுபடுத்தப்பட்டிருக்கிறதோட ஒரு பெரிய ஒரு நீராதாரத்தை அழிக்கிற ஒரு திசையில வடக்கு மக்களை இந்த நிறுவனம் தள்ளி இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக நிறுவனம் லாப நோக்கு கருதி இந்த மக்களுக்கு ஏற்படுற அழிவையும் பொருட்படுத்தாது தங்களோட செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதோட அரசின் உதவியை பாவிச்சு தங்களுக்கு எதிராக மக்களால் போடப்பட்ட வழக்குல இருந்து தப்பிச்சு கொண்டு இப்ப இந்த நிறுவனம் திரும்பி இயங்குறதுக்கான அனுமதியை பெற்று இயங்கி கொண்டு வர்றீங்க. இந்த நிறுவனத்தை பாத்தீங்கன்னு சொன்னா பிரித்தானிய கன்சர்வேட்டிவ் பார்ட்டி சார்பா ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட நிர்தேவாண்ட நிர்தேவாங்கிற ஒரு வியாபார முதலைக்கு சொந்தமான நிறுவனம் என்றதோட இந்த நிறுவன இந்த நிறுவனம் வந்து பங்கு பரிவர்த்தனை நிலையத்தால ஒரு அதிக லாபத்தை பெற்ற நிறுவனம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது இங்க நாங்க சொல்லி ஆகணும். இந்த நிறுவனத்தை போல சூழல் மாசடைய செய்யற சூழல் மாசடைய செய்யற நாற்பத்தாறு நிறுவனம் இலங்கையில இயங்கி கொண்டிருக்கிறதோட மிக மிக முக்கியமா யாழ்ப்பாணத்துல இயங்குற இந்த எம்டிடி ஒர்க்கர்ஸ், கண்டியில இயங்குற ரப்பர் பதனிடும் தொழிற்சாலை, வெலிகந்தையில இயங்குற ஆடைகள் தயாரிக்கும் தொழிற்சாலை, வெளிவேரியால இயங்குற ரப்பரை ரப்பர் பொருட்களை தயாரிக்கிற தொழிற்சாலை மற்றும் நுரைச்சோலை அனல் மின் நிலையம், இந்த இவற்றால மிக மிக பாரிய அழிவுகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறத மக்கள் புரிஞ்சு கொள்ளாம இருக்கிறோம். இந்நிறுவனங்களால வந்து இலங்கையின் நீர் ஆதாரம் முற்றிலுமாக மாசுபடுத்தப்படுறதோட இயற்கை வாயு வந்து இன்னும் கேவலமா வந்து மாசுபடுத்தப்பட்டு கொண்டிருக்குது. இலங்கை மின்சார சபைக்கு தேவையான மின்சாரத்தின் அரைவாசியை வழங்குற ஹேலிஸ் மின் உற்பத்தி நிறுவனம் வந்து நுரைச்சோலை அனல் மின் நிலையத்திலிருந்து வர கழிவுப் பொருட்கள், மிக மிக அழிவினை தரக்கூடிய கழிவுப் பொருட்களை வந்து எந்தவித பாதுகாப்பும் இன்றி, எந்தவித மக்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று தெரிஞ்சும் எந்தவித பாதுகாப்பும் இன்றி புத்தளம் பகுதியில இருக்கிற கடற்கரையோர பகுதியில கொட்டி கொண்டு வர்றீங்க. ஆக நுரைச்சோலை மின் நிலையத்திலிருந்து வெளிப்படுற அந்த கழிவுப் பொருட்களை புத்தளம் கடற்கரையில கொட்டுறதால மிகப்பெரிய அழிவு ஏற்படும் என்றதை மக்கள் இவ்வளவு காலம் புரிஞ்சு கொள்ளல என்றதோட எந்தவித துறைசார் நிபுணர்களும் அதை பற்றிய ஒரு கேள்வியை கூட எழுப்பல இவ்வளவு காலம். இப்படிப்பட்ட படுகேவலமான நிறுவனங்களை அமைக்க அமைக்க வைக்க மக்கள்கிட்ட கருத்து கேட்டு கூட்டங்கள் வச்சிருக்கணும். இந்த நிறுவனங்களோட செயற்பாடுகளை பற்றிய ஆய்வுகளை வந்து மக்கள் முன் வச்சிருக்கணும். அதுக்கு பிறகுதான் இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதுக்கு அனுமதி வழங்கியிருக்கணும். ஆக இந்த மூன்றையும் வந்து இப்ப இருக்கிற இலங்கை அரசோ, இதுக்கு முன்னுக்கு இருக்கிற இலங்கை அரசோ, இல்லாட்டி இது இவ்வளவு காலம் இருக்கிற இலங்கை அரசுகளோ எந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாலும் மக்களுக்கு எந்தவித விளக்கமுமின்றி ஒரு சர்வாதிகாரமான முறையிலேயே இந்த நிறுவனங்களை ஆரம்பிச்சு, அதாவது மக்களுக்கு தெரியாத வகையில தொண்டு நிறுவனங்களின் உதவியோட மக்களை மூடர்களாக வச்சுக்கொண்டு இப்படிப்பட்ட நிறுவனங்களை ஆரம்பிச்சு அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கணும். இலங்கை மற்றும் உலக நாடுகளில் துறைசார் நிபுணர்களை தொண்டு நிறுவனங்கள் விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறதோட மக்களுக்கு இந்த அழிவு பற்றிய செய்திகள் போகாமையும் அந்த அழிவு இந்த நிறுவனங்களால் என்னென்ன அழிவு ஏற்படுத்தப்படும் என்ற ஒரு தகவல் போகாமையும் இவ்வளவு அளவு மூடர்களாக வச்சு கொண்டிருக்கணும். மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா தங்களுக்குள்ள இருந்து ஒரு துறைசார் நிபுணரை தேர்ந்தெடுத்து இவை பற்றி ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த நிறுவனங்களை அழிக்கக்கூடிய அழிக்கணும் என்ற ஒரு ஒரு வெறியோட போராட்டங்களை எடுத்து செல்லணும் எடுத்து செல்ல வேண்டது வந்து இன்றைய காலகட்டத்தில் ஒரு அவசியமா இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட நிறுவனங்கள் நாங்கள் எதிர்த்து போராடி இந்த நிறுவனங்கள் ஏற்படுத்துகிற அழிவுகளால நாங்களும் சேர்ந்து அழிய வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அபிவிருத்தி என்றா என்னன்றதை அடுத்ததாக பார்ப்போம். ஆக கட்டிடங்கள், பிரமாண்டமான விற்பனை நிலையங்கள், தெருக்கு தெரு சாராய கடை, தெருக்கு தெரு சூதாட்ட கடை, சந்தை படுத்தலையே மையமாக கொண்ட நகரங்கள், இவை எல்லாத்தையும் கொண்டதை தான் அபிவிருத்தி அடைஞ்ச ஒரு நாடா சொல்றோமா. ஆனால் அபிவிருத்தி அடைஞ்ச என்றீனம் அபிவிருத்தி அடைந்து வருகின்றது என்று சொல்றீனம், வறுமை நாடுகள் என்று சொல்றீனம். ஆக உண்மை என்ன? இலங்கையை உதாரணமா பார்ப்போம். இலங்கையை அபிவிருத்தி அடைஞ்சு வர்ற நாடுன்னு சொல்லி பிரகடனப்படுத்தி இருக்கணும். இலங்கையை அபிவிருத்தி அடைஞ்சு வர்ற நாடுன்னு சொல்லி தனிநபர் வருமானம் கருத்தில் கொள்ளப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் பல்லாயிரம் கோடி கடன் என்று சொல்லி வெளியில சொல்லப்படுது. உண்மை என்னன்னு சொன்னா அபிவிருத்தி என்ற ஒரு மாயையை காட்டி வழக்குள்ளையை செஞ்சு கொண்டு மக்களை அடிமையாக்கி மக்களை குறைஞ்ச சம்பளத்துக்கு கூலி ஆட்களாக்கி தாங்க கொள்ளையடிச்சு கொண்டு இது அபிவிருத்தி அடையலை அபிவிருத்தி அடையலைன்னு சொல்லி கொண்டிருக்கணும். நாங்கள் முதல் தலைப்புல குறிப்பிட்ட நிறுவனங்களை பாத்தீங்கன்னா அந்த நிறுவனங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா மக்களுக்கு வந்து முறையிட்ட ஒரு அடிப்படை சம்பளத்தையே கொடுக்காம அவைக்கு குறைந்த குறைந்த சம்பளத்தை கொடுத்து கொண்டு அவை அப்படியே ஒரு குறைந்த மட்டத்துல வச்சு கொண்டு தங்களுக்கு கீழே மட்டத்துல வச்சு கொண்டிருந்தா என்னென்று ஒரு தனிநபர் அபிவிருத்தி என்னென்று மேம்படும். உதாரணத்துக்கு இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுற தேயிலையால ஆயிரம் பில்லியன் கணக்கான பணம் சம்பாதிக்கப்படுது. அது ஹெய்லிஸ் மற்றும் இதர நிறுவனங்களால பில்லியன் கணக்கான பணம் சம்பாதிக்கப்படுது. ஆனால் தேயிலை தோட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வரைக்கும் ஏழ்மை நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுக்கு காரணம் அவை அவைக்கு அடிப்படை சம்பளம் முழுமையாக வழங்கப்படவில்லை. இப்போ ஒரு நிறுவனத்துக்கு கிடைக்கிற வருமானத்துக்கு ஏற்றா போல அதுல வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படணும். அப்ப அப்படி தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க தான் உண்மையான அபிவிருத்தியை நாங்க அடைய முடியும். ஆனா தொழிலாளர்கள் அடிப்படை உரிமைகளும் இப்படியான அடிப்படை சம்பளம் கொடுக்காம விடையே தொழிலாளர்கள் சட்டத்துக்கு சட்டத்துக்கு மாறான தொழில்களை ஈடுபட்டு சட்டத்தால வேற தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கணும்.
அப்ப இந்த அபிவிருத்தியை வந்து நாங்க ஒரு மாயாவே பார்க்கணும். அதோட வந்து எங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை மற்றும் அத்தியாவசிய பொருட்களை நாங்களே உற்பத்தி செஞ்சு சந்தைப்படுத்தி போதிய வருமானத்தை பெற்று நாங்க ஒரு சிறந்த வாழ்வினை வாழ்றதுதான் உண்மையான அபிவிருத்தி என்று கொண்டு செயல்படணும். இப்ப வெறுமனே நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் அதனை சார்ந்த அமைப்புகள் கூறும் சுட்டிகளை நம்பி அபிவிருத்தி என்றா இப்படி இருக்கும் என்று சொல்ற ஒரு மாயையை நம்பி நாங்கள் ஏமாறக்கூடாது. இலங்கையிலிருந்து உற்பத்தியாகிற விவசாய பொருட்கள் மற்றும் மற்ற பொருட்களுக்கு வந்து மற்ற பொருட்கள் வந்து வெளிநாடுகளிலேயே அதிஉச்ச விலைக்கு தான் விற்கப்படுது. இப்ப அதை உற்பத்தி செய்யற தொழிலாளிகளுக்கோ விவசாயிகளுக்கோ போதுமான வருமானம் வழங்கப்படுறதில்லை. இப்ப இவைக்கு போதுமான வருமானம் வழங்கப்படணும், வேண்டிய உரிமை மதிக்கப்படணும், அவைக்கு பென்ஷன், அவைக்கு ஓய்வு ஓய்வூதிய திட்டம் இதெல்லாம் வழங்கப்படணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் இணைஞ்சு போராடணும். அப்ப இப்படி போராடி பெறப்படுற ஒரு நிலைமை தான் அபிவிருத்தி என்ற உண்மையான அபிவிருத்தியை கொண்டு வரும். அப்ப இப்படியான அபிவிருத்தியை நோக்கி நாங்கள் மக்களை ஒன்றிணைச்சு போராடி முன்னுக்கு போவோமா இருந்தா பொருளாதார அகதிகளை நாட்டை விட்டு வெளியேற மக்களை நாங்கள் தடுக்க முடியும் என்றதோடு நாங்கள் எங்களோட நாட்டை நாங்களே கட்டியமைக்கக்கூடிய ஒரு இலகுவான வழி இருக்குது. அதோட இப்ப தற்போதைய கல்வி முறையை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மேற்கூறிய நிறுவனங்களுக்கு வேலை செய்யற அடிமையில உருவாக்கக்கூடிய கல்வி முறையாவே இருக்குது. இப்ப நாங்க அதை கூட இப்ப கல்வி முறையை கூட இப்ப இப்ப இருக்கிற அரசுகள் வந்து அரசுகள் நிறுவனங்களும் தங்களுக்கு தேவையான அடிமை அடிமையில உருவாக்குறது தான் பயன்படுத்துறதுன்றது ஒரு அப்பட்டமான உண்மை. அப்ப நாங்க இனிவரும் கால காலகட்டத்துல வந்து மக்கள் எல்லாரும் இணைஞ்சு எப்படிப்பட்ட ஒரு கல்வி முறை நாட்டையும் எதிர்கால சந்ததியினரையும் அபிவிருத்தி அடைய செய்யக்கூடிய ஒரு புதிய கல்வி முறையை எப்படி உருவாக்கலாம்ன்றதை எல்லாரும் இணைஞ்சு உருவாக்குறது தான் சிறந்ததா இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் மேற்கூறிய கருத்துக்களை பற்றி ஆரோக்கியமான விவாதம் முன்வைக்க வேண்டி நிற்கிறதோட அடுத்த பதிவுல மிக முக்கியமான ஒரு பதிவு, அது எப்படி இலங்கையில இனவாதமும் மதவாதமும் தூண்டப்பட்டு நிறுவனங்களின் வழக்கொள்ளைக்கு பயன்பட்டது என்றதை ஆதாரபூர்வமாக நாங்கள் அடுத்த பதிவில் கொண்டு வர இருக்கிறோம். மக்கள் எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
எம் விடுதலை எம் கையில், வெல்லும் வரை செல்வோம்.